நீங்கள் வந்து எனக்கு பிறந்த நாள், நீங்கள் வந்து நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு. என் பசங்க என் ஒய்ஃபெல்லாம் நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்துருக்குறோம். இது வந்து ஐயனார் கோயில், குப்பத்து ஐயனார் கோவில் பாருங்கள். இது என் குலதெய்வ கோயில். இது வந்து கொடி மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து தலைவிரிச்ச மரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு பழமையான மரம். எப்படிங்க ரொம்ப தான் இருக்குது மரம், பழமையான மரம்னு சொல்கிறீங்கன்னா, இது வந்து கொடி பார்த்தீங்கன்னா இந்த கொடி எப்படி படறது பாருங்கள். இதேமாரி கொடியாக உருவாக்கி வச்சது தான் இது.
கும்பிடுங்க.
இது வந்து கன்னிமாறு கும்பிடும்பா கன்னிமார். கொடியாக இருந்தால் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். கொடியாக இருந்தது எவ்வளோ பெரிய மரமும் உண்டாயிருக்கும். ஐயாயிரம் வருஷத்துக்கு அதிகமாக கூட இருக்கலாம். ஐயாயிரம் வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. இது பேர் ஐயனார் கோயில் தோப்புன்னு சொல்லுவாங்க.
கையில கறி அம்மா, அம்மா கையில கறி.
பற்ற வச்சுக்கலாம் சாமி கும்பிடு.
சரி வா வா வா, பெருமாள் கோயிலுக்கு போகலாமா?
என்ன உட்காந்துருங்க.
யாருமே வரலையே, வீடு வேலை வரலடா யாரும். ஆ ஏத்துறா டே ஏத்துறா,
பொண்ணு போட்டான் பொண்ணு போடுறேன்.
எடுத்து அம்மாட்ட விளக்கு எடுத்து கொடு.
பெரிய பெரிய வழக்கெல்லாம் எங்கடா?
அங்கேயே எடுத்து பேர் எடுத்து கொடு அம்மாட்ட.
போதும், ரெண்டு போதும் வை.
சரி எடுத்து கொடு.
அன்னைக்கு நான் பெரிய பெரிய வழக்கெல்லாம் பார்க்கும்போது காணோம்.
ஓடிச்சு தான் லைவு. மூணு பேர் லைக் போட்டாங்களா?
பெரிய பெரிய வழக்கெல்லாம்
ம் ம்
மூணு பேர் பார்க்குறாங்களா?
எப்போ பெரிய வழக்கெல்லாம் இருக்கும்டா.
இது வந்து பெரமனாருங்க.
பெரிய பெரிய வழக்கு இருக்கும். காணோம்.
மூணு பேர் வந்தாங்க, அதில் ஒரு கத்தான் ஒரு ஆள் தான். இது வந்து பெரமனாரப்பன்.
பெரிய
நீ மட்டும் பேசுறியா? அதை மட்டும் பேச தேவையில்லாத எனக்கு.
இது பெரமனார். அது வந்து இந்த பெரமனார் சாமி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆதிகால சாமி கல் சிலை. இந்த பிரமனார் எப்படி பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்றத எடுத்து காமிக்கிறதுக்காக இந்த சிலை பண்ணுறாங்க.
ஏற்கனவே
இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முப்பூசை செய்யும்போது இது வந்து கஞ்சா, இப்போ கஞ்சாலாம் கிடையாது. ஏன்னா இப்போலாம் போலீஸ் பிடிச்சிருவாங்க, அதனால் கஞ்சா கிடையாது இப்போலாம். அதனால் சுருட்டு வச்சு பிடிப்பாங்க. சுருட்டு சுருட்டு இது வந்து காவை வந்து பன்னி ஏட்டுவாங்க. இது வந்து பன்னி தான் இங்கே தான் வெட்டுவாங்க. இந்த பெரிய வேல் எடுத்து குத்துவாங்க, பன்னி குத்துவாங்க. இந்த புளியா மரம் பாரு, புளியா மரம் நிறையா கா காப்பு வச்சுருக்கு. ஒரு காய் நிறையா புளியா மரத்தில் காய் காய்ச்சிருக்கு இந்த வருஷம். அது அந்த ஒரு மரத்தில் தான் காய் காய்ச்சிருது, அந்த மரத்தில் காணோம் காயை.
கேட்டது கேட்டது அங்கே எடுத்துட்டு போய் கேட்டு.
பாலிச்சு உள்ளார இது உள்ளார மா மரக்குள்ளார வச்சு ஏற்று. ம் சரிடா சுதர்சன், சரி குடு.
சரி, என்னாலே பிரிக்க முடியல, அவன் மட்டும்.
இங்காட்ரா இங்காட்ரா, அவன் வேறு வாயால் பிரிக்கிறான் பாரு அவன். ஏய் போன அப்படி எங்கடா அரிய முள்ள கத்திரி கொண்டு
அணைஞ்சு போச்சு.
ஏத்துறா, காற்று அடிக்குது அந்த வாரத்து காற்று.
நல்லா உள்ள இருக்கு.
சுதர்சன் ஒரு அகல் எடு, நான் கீழே கிடக்கு அகல் எடு.
தெரியல.
ஏய் சின்னதாக ஒரு அகல் ஏறா, இங்கே வர்றா, இங்கே கிடந்துறா. ம் அது எது கழுகிலும் நோண்டாத, பூச்சி போட்டு கிடக்கும், தேர் இருக்கும் பூரா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு.
ஏய் பாலா, நீ வத்தி வீணாகிட அதை கொடு. பூரா கீச்சு கீ
பிறந்த நாள் நாற்பது வயசு முடிஞ்சு நாற்பத்தி ஒன்றாவது ஸ்டார்ட்டு. அதனால எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம்.
அதில் அதில் அது அதில் சில்லாடேட்டம் ஒரு பழம் கொடு. அதில்
இங்கே இருக்காங்க பாருங்க வாள், ரெண்டு வாளும் சாமி கும்பிட வந்ததால சிவப்பு பள்ளி மூஞ்சில பூசிக்க வந்தானுங்களாம் தெரியல.
இருக்குதா?
நெத்தி பூரா சிவப்பு திருநூறா இருக்கு.
ஏய் சிமெண்ட் பழம் எடுத்தாடா, அங்கே எடுத்தாடா. அதான் எடுத்தோம்.
ஹாய் சொல்றா சுதர்ஷன், ஹாய் சொல்லு.
ஆ அதான் எடுத்தோம். ஆ எடுத்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்,
எங்கள் அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க சொல்லு. சொல்லுடா, எங்கள் அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க சொல்லு.
எங்க அப்பாக்கு விஷ் பண்ணு.
இங்கே பார்த்து சொல்லு.
எங்க அப்பாக்கு விஷ் பண்ணு. விஷ் பண்ணு.
அப்புறம் அதை வைக்கிறது என்னடா வைக்கிறானோ.
இது வேற.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? மணி என்ன ஆகுது? மணி பதினோரு மணி ஆயிடுச்சு.
நம்ம பத்து மணிக்கு தான் வந்தோம்.
ம் ஹாய் சொல்கிறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க. எங்கள் அப்பா இன்னைக்கு நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள்.
ஆ
டிசம்பர் முப்பதுல இன்னொரு பிறநாள்.
ம்
அது இங்கிலீஷ் தேதி, தமிழ் தேதி தான் அப்பா பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. மார்கழி பன்னெண்டு தான் அப்பா பிறந்த நாள் கொண்டாடுவாங்க.
ஆ
ம் தண்ணியில் கை வச்சுட்டு அது மழை பெஞ்ச தண்ணி கொச்சு கொச்சு மேய்க்கும்பா.
இந்த இலையில
அடங்கவே மாட்றாங்க அந்த பசங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்களேன். சுத்தமாக மதிக்க மாட்றானுங்க.
பாலச்சந்திரே, நான் அடிச்சிடும், என்ன கோவத்தை நண்டாத.
சாமி கும்பிடுங்கடா.
நான் சொல்லும் வரும்போதே சொல்லி தான் கூப்பிட்டு வந்து வரேன்.
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க?
ம்
என்ன சொன்னீங்க?
ஆட்டம் ஆடக்கூடாது, சாட்டம் பண்ணக்கூடாதுன்னு.
ம்
கும்பிடு வா, கும்பிடுடா.
ஓம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிடுங்க நீங்களும் சேர்ந்து என் கூட.
நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா. பெரம்பனார் சாமிடா.
பிரமனாரு அப்பா, பிரமனாரப்பா,
என்ன சொன்ன?
எதுக்கு சாமி கும்பிட தானே வந்த, கும்பிடு.
எல்லாரும் நல்லா இருக்கணும்,
எனக்கு நல்ல புத்தி கொடு சாமின்னு கேளு.
எந்த காத்துக்கு கருப்பும் என் கூட வரக்கூடாது, நீ தான் கூட வரணும் ஐயனாரப்பா அப்படின்னு சொல்லி வேண்டி. ம் ஒரு ஒரு செங்கல் ஒன்று அதில் குறுக்க போக முடியும் கல்புரம்.
இந்த அதுல வச்சிருப்பா.
அது நான் சொன்னதை எடுத்துட்டு வாடானா அப்புறம் இதான் அடி வாங்குறது நீ.
அங்க இருக்க முள்ளு.
பிறந்த நாள் அது மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க.
இதுதான் டென்ஷன் ஏற்றுறாங்க. அப்புறம் அப்புறம் சொன்னதை செய்யடான்னா நான் ஒன்று சொல்கிறேன், அவன் ஒன்று
நீ ஏன் டென்ஷன் ஆகுற? பசங்கன்னா அப்புறம் அப்படிதான் இருக்கும். நீ எப்படி நிறைய பிள்ளைகள் எப்படி இருந்த பாருங்க.
நான் எங்கள் அப்பா கூட இல்லையே, நான்
ம் குரங்கு பாருங்களா, ஊஞ்சல் ஆடுது மரத்தில்.
தெரியாது அவங்களுக்கு. பட் போலாமா? மாமியார் எல்லாரும் போலாமா? சார் பையன் எடுத்துட்டு வர
மாங்குத்து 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 போலாம்.
வாடா. குரங்கு கிறங்கு வேற வருது.
மாங்குத்து ஐயனார்.
குரங்கு இல்லாத கிறங்கு அது கிறங்கு.
நல்ல இடத்துல போய் கொட்டை நோண்டி.
ஏ இது குளத்தை சுத்துட்டானே நீ வேற. நல்ல இடமா
எங்கே இருந்தது குளம் எங்க?
இது எவாரு இதோட குளம் இது.
ம்
இது அப்பயே அந்த அந்த காலத்துல குளம் இருந்த இடம்.
ம்
அவன் மதையகான் சுத்துட்டாங்க. சொல்ல சொல்ல கேட்காத சுத்துட்டான் குளத்தை. அக்னி முளையா இருந்து அக்னி குளம் இது.
ம்
மாமி இங்கே தான் குளிக்குமாப்பா?
ம். ம். ஓ வா வா, இங்கே அங்கிருந்து இங்கே வா, இங்கிருந்து வாடா.
இந்த கிளியிலேருந்து அழுட்டு வந்தேன். இந்த கிளி தான் அழுட்டு போனேன். ம் அது சிமெண்ட் வேற.
இன்னொரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். ஐயனார், பெரமனார், மாங்கத்தையனார், பெரியாயி, நாலு சாமிங்க எங்களுக்கு குலதெய்வம். இது ஃபுல்லாகவே காடு தான். காட்டுக்குள்ளே தான் எங்கள் குலதெய்வம் இருக்குது. நல்லா இருக்குங்க, பச்சை பசேல்னு. வந்தீங்கன்னா பொழுது போகிறதே தெரியாது. புளியா மரம், பனை மரம், ஆவாரம் பூ இங்கே எல்லாமே இருக்கும். இது எத்தனை ஏக்கர் இருக்குங்க?
ம்.
சுற்றி ஒரு பத்து ஏக்கர் இருக்குமா?
ஆ
ம் இது சுற்றியுமே பத்து ஏக்கர் தாங்க. இது சுற்றி இதுக்கு பக்கத்தில் ஆறு ஓடுது, மணிமுத்தாறு.
நீ கீழே ஊந்துடாத, கீழே பார்த்து வா. இப்படியே வாடா,
போங்க போங்க.
இப்படியே வா, அங்கேயே போகிறேன்.
போனோம் போ.
ஆ குரங்கு தம்பி.
அம்மா. எப்படியா?
ம்.
தூரல் போடு. எங்கள் மாங்கத்தையினர்
ஏய் ஏய் கம்முனு போடா.
சாமி கும்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சாமி எல்லாமே சக்தியான சாமி. ஏதாவது வேண்டுதல்னா வேண்டிக்கோங்க,
விளக்க ரெடியாக
கண்டிப்பாக நடக்கும்.
ஊரில் இருக்குப்பா, எத்திக்கிட்டே இருக்குடா.
எப்பா இங்கேயே வத்தி இருக்குப்பா. இந்தப்பா விளக்கு,
அப்புறம்
இன்னொரு விளக்குது. வேணாம் வேணாம் வேணாம், இருக்கு இருக்கு.
இந்தப்பா இன்னொரு விளக்கு.
கல்புரம் இதான் கல்புரம் கல்புரம்.
இது எடுத்து இதான் இங்க இருக்கு கல்புரம்.
ஏய் ஏன் என்ன பண்ண ஒரு சேர்ந்தா
அது வேற இது விளக்கு. இன்னொன்று மூணு சாமி இருக்குல்ல, மூணு இது ஊற்றணும்.
ஆமா இந்தாப்பா இன்னொன்னு பா.
இன்னொன்று ஊற்றணும்.
போதும் போதும் வாங்கி ஒன்று ஒன்று பையில ரெண்டு தானே ஏற்றுவாங்க பையன்.
மூணு சாமி இருப்பா. இது என்ன சாமிப்பா?
ம்
இது என்ன சாமி?
மாங்குத்தைனார்.
மாங்கத்தையினர்
நாங்க தேயினாரு.
இது இங்க இந்த சாமி பாப்பாத்தி
அது பாப்பாத்தி, அது அலமேலு.
இது
அலுமேலு.
பாப்பாத்தி
ம்
அப்பாத்தி அலுமேலு.
ம்
குப்பத்தைனார், மாங்குத்தைனார், அப்புறம் அப்புறம் அது என்னப்பா?
பெருமனார்.
தர்மனார்.
அந்த பெருமனார் தான் பேர் தான் பெருமனுக்கு பேர் வைக்கிறாங்க.
ஓ, கார்த்தி உங்க அப்பா.
ம்
என் பேர் எதுல இருக்குன்னா
மாங்குத்தைனார் ராமர்.
முப்பத்தைநாறு முப்பத்தைநாறு குப்பை.
ராமர் இல்லப்பா, ராமர்ப்பா. சுதர்சன் சுதர்சன் ராமர்.
ராமர் இல்ல இல்ல
நீ ராமர்ரா? அப்பா நான் யாரோட சாமி? நான் என்ன சாமி?
நீ என்ன சாமி?
பா நான் என்ன சாமி?
ம் முருகர், பாலமுருகன், பாலச்சந்தர்.
முருகரா? முருகருக்கா?
பாலச்சந்திரன் ஒரு பேர் வந்துருக்கு.
சாமி கும்பிடுப்பா.
பாலமுருகன்,
நான் ஏத்துறதா கிளம்புறோம்.
பாலச்சந்தர், இந்த மாதிரி பேர்லாம் இருக்கு முருகன்.
ஓம் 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 தர்மம்
ஓம் நம சிவாய. ஓம் நமோ
மாங்கு
ஏய் சத்தம் போடா கும்பிடு கோயில் வந்தா.
இங்க என் நெத்தியில் எப்படி இருக்கு?
நானூற்றி
உன் நெத்தியில் எங்கே போட்டுறான்?
சரி வாங்க போ,
போ, என் நெத்தியில் அப்படியே போட்டு வச்சிருக்கான்.
பெரிய கோயில் போலவா?
என் நெத்தியில் அம்மா போட்டு வச்சிருக்கான்.
பெரியாய்
என் மாடுல கறி பூசிக்கணும். வீடியோ தெரியுது.
Hi friends, hi friends.
Hi friends, என் மகன் தெரியல மாவு.
ம்
ஓ, என் மகன் தெரியல.
ஆவாரம் பூ போகுமா? போகும்போது ஆவாரம் பூவை கண்டவர்கள் ஆவாரம் கண்டவர்கள். ஆவாரம் பூ சாப்பிட்டா என்றும் இளமை. ஆவாரம் பூ சாப்பிட்டா என்னைக்கும் இளமையாகவே இருப்போம்.
உங்களோட நான் முன்ன பாரு பாருங்க.
டெய்லி ஆவாரம் பூ சாப்பிட்டோம்னு வச்சுக்க இளமையாகவே இருப்போம்.
ஆவாரம் பூ தான் நிறையா இருக்கு, பிச்சுட்டு வரதான் டெய்லியும்.
அப்பா பார்த்தா வயசான மாதிரி தெரியுதுடா சுதர்சன். நான் அப்பா ஆவாரம் பூ சாப்பிட்றதால எப்பயுமே ஒரு தோல்லாம் சுருக்கமே இருக்க பாரு, வயசான மாதிரியே இருக்காது.
ஆவாரம் பூ வீடியோவில் காட்டுறேன். ஆவாரம் பூ
எல்லாம் பார்த்துருப்பாங்களா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாரம் பூ. பாருங்க இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்க, நிறையா இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லதுங்க, சுகருக்கெலாம் நல்லது. இந்த சீசனுக்கு பாருங்க நல்லா அழகாக பனி டைம்னு நல்லா பூத்துருக்கு பாருங்க.
ஆவாரம் பூ போட்டு கைதா ஆவாரம் பூ பறிச்சுட்டு போய் பறித்து பருப்பு இந்த பூவையும் போட்டு கொதிக்க வச்சு கடைஞ்சி அப்படியே தாளிச்சு சூப்பராக இருக்கும் ஆவாரம் பூ.
ம் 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 ம்
சாப்பிட்டுக்கிறியா ஆவாரம் பூ குழம்பு?
ம்
சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாலாம் நிறைய டைம் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன், ஒரு நாள் எனக்கு செஞ்சு கொடுத்தது இல்லையே.
வா பறிச்சுட்டு வா போவோம். என்ன பெரிய மழையாக செய்யுது?
ம் பாருங்க அடுத்து எங்கள் பெரியாய் சாமி வந்தாச்சு.
பெரியாண்டி
பெரியாண்டிச்சு.
பெரியாண்டி பெரியாயி மசானத்தா பெரியாயி. ம் ம்
இதோட அதிகமா இருக்கிறது முருகருக்கு தான்ப்பா.
ஓ
பா, இதோட அதிகமா இருக்கிறது முருகருக்கு தான்.
ம்
பேர் பேர் அதிகமா இருக்கிறதுக்கு. பா, எதுப்பா?
பெருசா இருக்கு.
அந்த விளக்கறேன் அந்த விளக்கறேன்.
அப்பா, ஏன் இந்த இந்த காளியை சுற்றி நிறைய கல்லு சாமி இருக்கான்?
ம் அது வந்து அதிக அந்த சின்ன விளக்குறா.
அதாப்பா சொல்லுப்பா.
அது நூற்றி எட்டு தெய்வம்,
நூத்தி எட்டு
நூற்றி எட்டு சாமி அது.
நூத்தி எட்டு சாமியா?
என்னம்மா?
ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நாலு ஐம்பத்தஞ்சு
ஆடு வச்சுட்டு சுற்றி வரைக்கும் ஆடு ஓட்டிட்டு.
ம்
முப்பத்தொம்போது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு.
யார் இது?